கோலம் எதுக்கு போடுறாங்கன்றது கூட தெரியாது.
அதான் எல்லாரும் போடுறாங்க, நானும் போறேன்னு சொன்னேன்ல.
எல்லாரும் ஒரு மொட்டை கிணத்துல தமால் தமால் ஊந்துடுறாங்க, நீ போய் ஊந்துடுறியா? சொல்லு. தண்ணியே இல்லாத கிணத்துல குதிக்கிறாங்களா? குதிக்கிறியா? என்ன கோலம் இது?
பாக்ஸ் கோலம்
புள்ளி வச்சு போடுற கோலம்லாம் தெரியாது.
எல்லாம் மறந்து போச்சு.
இது ஒரு கோலம், இதுக்கு ஒரு vlog. ம், அது என்னது இது? சைடில் நடுவில் டிசைனா?
போயா
ம், நாங்கள் போக தான் போகிறோம். அது என்னது இது? கட்டமா? என்ன பல்லாங்குழி ஆடுற மாதிரி ஒரு கட்டம்.
போனே.
ம், ஓ பாடுறா வளைவா? ம், கோலம் எதுக்கு போடுறாங்க? உடனே வாசல் நல்லா இருக்கணும், எல்லாரும் போடுறாங்க அதனால நானும் போடுறேன்லாம் சொல்லக்கூடாது.
எல்லாரும் போடுறாங்க. எஸ், எல்லாரும் போடுறாங்க.
கோலம் எதுக்கு போடுறாங்க? அப்புறம் நான் வேறு ஒன்று கேட்பேன். சரி, newyear அதுமா எதுவும் கேட்கக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
நீ கேளு, பரவாயில்ல.
வேணாம் வேணாம். என்ன இது? இது கோலமா? இது கோலம் எதுக்கு போடுறாங்க அதை சொல்லு.
ஏய், எறும்பு சாப்பிட்றதுக்கு.
இதுக்கு நான் கேட்டிருக்கவே கூடாது. எறும்பு சாப்பிட்றதுக்கு எதில் போடுவாங்க? பச்சரிசி மாவுல. இது என்ன மாவு?
தெரியலைங்க.
கோலம் எதுக்கு போடுறாங்க சொல்லுப்பா.
அதுதான் சாமியெல்லாம் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு.
அதுதான் எது? எறும்பு சாப்பிட்றதுக்கா? சாமியெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கா? எத்தனை சாமி? எத்தனை சாமி?
ஐயோ போயா, தெரியல.
சரி.
தெரிஞ்சா நீ சொல்லியா, கேட்டுக்கிறேன்.
கோலம் போடுறது எதுக்கு அப்படின்னு கேட்டா என்னைய சொல்லுன்னா நான் என்னத்த சொல்றது?
ம்,
ம்.
அப்போ உனக்கே தெரியல தானே?
ஏன் உனக்கு நீ தானே கோலம் போடுற, கோலம் எதுக்கு போடுறாங்கன்றது கூட தெரியாது.
அதான் எல்லாரும் போடுறாங்க, நானும் போறேன்னு சொன்னேன்ல.
எல்லாரும் ஒரு மொட்டை கிணத்துல தமால் தமால் ஊந்துடுறாங்க, நீ போய் ஊந்துடுறியா? சொல்லு. தண்ணியே இல்லாத கிணத்துல குதிக்கிறாங்களா? குதிக்கிறியா? சொல்லு. இல்லை எல்லாரும் போடுறாங்களா அதனால இந்த அம்மா போடுறாங்களா? அந்த கார்த்தி தீபத்துக்கு சொன்ன மாதிரி எல்லாரும் விளக்கு போடுறாங்க, நம்மளும் விளக்கு போடுறோம்.
விளக்குக்கு தீபாவளி பர்த்டே.
அதே மாதிரி இன்னைக்கு
இது கோலம் மாதிரியே இல்லை. இந்த கையில மருதாணி போடுவாங்களா, அது என்னது? அதுக்கு பேர் என்னது?
கோன் கோன்
கோணு
இப்பதான் நீ கண்டுபிடிச்சியா? இவ்வளவு நேரம் நீ கண்டுபிடிக்கல.
அந்த மாதிரி இருக்கு. இல்லை முதல்ல வந்து அது தெரியல, இப்பதான் தெரியுது. அது என்ன நிலாவா? பாதி நிலாவா?
விளக்கு.
விளக்கா? பாருப்பா எங்க வந்து ஏறிட்டு இருக்கு பாரு. ம், போடு போடு. இப்போ இது எப்படி வளைக்கிறதுன்னு தெரியல. அதானே அந்த பக்கம் எப்படி வளைச்சி அதே மாதிரி தான் அந்த பக்கமும் டிசைனாக வளையுங்க, போடுங்க.
நீ கொஞ்சம் டிசைனா வலிக்கலாமா?
கொடுமை.
எப்பயுமே அப்படியே வேணாம்.
ஆ ம் சுடர்.
சுடர்.
ம் சுடர் பனியன் ஜட்டிகள் அதானே.
இதுக்கு மேல கோலம் போடுவாங்க.
இதுக்கு மேலே போட வேணாம், இதுக்கு மேலே தெரியாதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் எந்த எதிர்பார்க்கக்கூடாது.
ஏ நல்லா பத்தாவது படிக்கும்போது எப்படி கோலம் போடுவேன் தெரியுமா?
எப்படி போடுங்க? கையால் தானே.
என்னோட என்னோட நோட்டவே ஒரு பொண்ணு, அவ பேர் சிந்துஜா, நோட்டை வாங்கிட்டு போன பொண்ணு நோட்டு கொடுக்கல, அது தெரியுமா?
அது ஏன் கொடுக்கலன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஏன்
இந்த கன்றாவி கோலம் திருப்பி வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்றது தான் அதை எடுத்து வச்சுக்கிச்சு.
வாய்ப்பு இல்லை, இவ்வளவு அழகா போட்டிருக்காளேன்னு சொல்லிட்டு வாங்கி.
ம் அழகாக போட்டிருந்தா இந்த ஜகா நீ போட்ட கோலம் சூப்பர்னு சொல்லி திரும்ப கொடுத்துருக்கும்.
வயசு போடாத, வயசு போடாத.
வயசு போடாத. ம்
ஏன் தெரியுமா கலர் கொடுக்குறாங்க?
தெரியாது.
நம்ம கிட்ட எவ்வளவு கலர் இருக்குன்னு காட்டுறதுக்குதான்.
யாரும் கும்பல் கூட இல்லை சிரிக்கிறதுக்கு. ம் சிந்திக்கிறதுக்கா இது?
சிரிக்கவா சொன்னேன்? ஆமா.
பயனுள்ள தகவல். இதை பார்க்குறவங்க நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க. கல கோலம் மாவில் கலர் போடுறது எதுக்குன்னா நம்மக்கிட்ட எவ்வளோ கலர் இருக்குன்னு காமிக்கிறதுக்கு காமிக்கிறதுக்கு காமிக்கிறதுக்கு.
எல்லாருக்கும் ஹாப்பி newyear. இப்போ எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. மணி ஒரு மணி ஆயிடுச்சுங்க. நான் கோலம் போடுற டைமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டே காலுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். எப்படி இருக்கு என் கோலம், நல்லா இருக்கா? அங்கே ஆல்ரெடி காட்டிட்டீங்க, என் ஃபேஸவே காட்டுங்க. எல்லாருக்கும் இந்த நாள் வந்து இனிய நாளாக அமையணும். எல்லாரும் சொல்கிற விஷயம்தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பழசு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து லைஃப்பில் வந்து சோம்பேறித்தனமாக உட்காராம நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வந்து என்னென்ன பண்ணணும் என்னென்ன செய்யணும்னு கொஞ்சமாக சுறுசுறுப்பாக இருங்க. அதை நான் உங்களுக்காக சொல்கிறேன், இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க சாமிக்காகவும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து
பழசை தூக்கி போட்டுருங்க வீட்டிலெல்லாம்.
ஆமாம், அதுக்காக வீட்டில் உள்ள துணியெல்லாம் தூக்கி வெளியே போட்டுறாதீங்க. இருக்கிறத வச்சுட்டு கரெக்டாக வந்து எப்படி சொல்ல, சிக்கனமாக வாழுங்க. அனா அனாவசியமாக காசுகள்
ஆமாம், அதோட கஷ்டம் அதுக்கு. ஆ ஷட் அப் நான்சென்ஸ். ம் சொல்லு. பழசை எதுவும் வச்சுட்டு இருக்காதீங்க,
இல்லை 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 பழசு அப்படின்னா பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள வந்து எந்த வித கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, தூர வீசிட்டு நாளையிலிருந்து ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னா எதை பற்றியும் ஃபஸ்ட்டு கேர் பண்ணிக்காதீங்க.
தூக்கி போட்டுருங்க. ஆமாம்,
காதுல எதையும் போட்டுக்காதீங்க.
யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக.
நமக்கு வந்து எவனும் வந்து நமக்கு வழியும் சொல்ல மாட்டான், நமக்கு எதுவும் செய்ய மாட்டான். ஆனால் பழி மட்டும் சொல்றதுக்கு ஆயிரம் பேர் வருவான். நம்ம நம்ம வந்து வாழ்ந்தாலும் பேசுவான், தாழ்ந்தாலும் பேசுவான். அதனால வந்து எவனுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க.
ஆமாம், ஓகே.
நல்ல முறையில் கொண்டு போங்க.
Happy new year.
இவங்களுக்காகவும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் நம்மளை நம்ம மொதல் அழகா வச்சுக்கணும். நம்மளை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கெத்தா வச்சுக்கணும். அப்பதான் நம்ம அவங்கள பார்த்துக்க முடியும். ஸோ வந்து இதை வந்து யாரும் மறக்காதீங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். எல்லாருக்கும் happy newyear.
Happy new year.
என்ன பண்ணுறீங்க?